நீங்கள் கேட்கறதெல்லாம் பிரபஞ்சம் கொடுக்க வேண்டுமா? அதற்கு என்ன செய்யணும்? ஸோ இது நிறைய பேர் கேட்குற கேள்வி தான். எனக்கு தேவையானதெல்லாம் பிரபஞ்சத்துக்கிட்டேருந்து நான் எப்படி வாங்குறது, எப்படி கேட்பது அப்படின்னு கேட்பாங்க. எது சிறந்த வழி அப்படின்னு ஒரு மூணு பாயிண்ட் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிட்டிங்கன்னா போதும். ஒன்று வந்து நமக்கு என்ன வேணுங்கிறதுல தெளிவு வேணும். இப்போ நான் பணக்காரன் ஆகணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா பிரபஞ்சத்துக்கு வந்து நீங்கள் எதை பணக்காரனாக ஒத்துப்பீங்கன்னு தெரியாது. அதாவது எந்த அளவுக்கு பணம் உங்களுக்கு வந்தால் நான் பணக்காரன் நீங்கள் சொல்லுவீங்க, அது ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு மாறுபடும். இப்போ ஒருத்தருக்கு வந்து ஒரு ஃபியூ லேக்ஸ் வந்ததுனாலே ரொம்ப ரிச்சாக இருப்பார், ரொம்ப ஹாப்பியாக இருப்பார். இன்னொருத்தர் கோடிக்கணக்காக எதிர்பார்க்கலாம். அந்த மாதிரி அவங்கவுங்க நிலைக்கு தகுந்த மாதிரி மாறும். ஸோ என்ன மாதிரி ஒரு பொருளாதார நிலை வேணுங்கிறத ஒரு கிளாரிட்டியோட சொல்லலாம். அதே மாதிரி எந்த லட்சியமாக இருந்தாலும் கிளியராக இதுதான் நமக்கு வேணும் அப்படின்னு நீங்கள் மனசில் ஒரு தெளிவை கொண்டு வந்து பிரபஞ்சத்திடம் கேட்க வேண்டும். அந்த தெளிவு தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அது அது முதல் பாயிண்ட். ரெண்டாவது பாயிண்ட்டு, இந்த தெளிவான லட்சியத்தை நாம் வந்து பிரபஞ்சத்திடம் சொல்லும் பொழுது எனக்கு இது வேண்டும், எனக்கு இவ்வளோ பணம் வேணும்னு சொல்லாமல், எனக்கு இந்த மாதிரி வீடு வேணும் அப்படின்னு சொல்லாமல், எனக்கு இப்படி ஒரு கார் வேணும், எனக்கு இப்படி ஒரு திருமணம் நடக்கணும் அப்படி சொல்லாமல், அதெல்லாம் வந்து கேட்பது அந்த மாதிரி இல்லாமல் அந்த விஷயம் நடைபெறுவது போல நீங்கள் மனத்திரையில பார்க்கணும். இப்போ பணம்னா அந்த அந்த அளவு பணம் உங்களுக்கு வந்த மாதிரி, அது என்ன செலவுக்காக கேட்குறீங்களோ அதை நீங்கள் ஈஸியாக பண்ணுற மாதிரி. வீடு வேணும்னு நினச்சிங்கன்னா அந்த மாதிரி நீங்கள் நினைக்கிற மாதிரி ஒரு வீடோ ஃப்ளாட்டோ அதில் நீங்கள் குடியிருக்கிற மாதிரி வாங்கிட்டீங்க, அதில் குடியிருக்கிறீங்க. அந்த மாதிரி ஒரு திருமணமாக இருந்தால் அந்த திருமணம் நடைபெறுவது, அதுக்கப்புறம் நீங்கள் சந்தோஷமாக இருப்பது, இப்படி அந்த நடைபெறும் காட்சி அதில் என்ன நமக்கு ஆக்சுவலாக தேவையோ அதை நீங்கள் பாருங்கள். மூன்றாவது முக்கியமான பாயிண்ட், இந்த ரெண்டும், அதாவது தெளிவோடு கேட்பது, அது நடக்கிற மாதிரி விஷுவலைஸ் பண்ணுறது, இது எந்த நேரத்தில் செய்யணும்னா நல்ல தியான நிலைக்கு போயிட்டு செய்யுங்க. குறிப்பாக Alpha நிலை. அந்த Alpha நிலையில இருந்தீங்கன்னா அந்த மூளையின் வேகம் கொஞ்சம் குறையும் போது Alpha நிலைன்னு சொல்லுவோம். ஆழ்மனம் திறந்திருக்கும். நீங்க வந்து விஷுவலைஸ் பண்ற விஷயம் உங்க ஆழ்மனசுலையும் பதியும். பிரபஞ்ச சக்திக்கே அது வந்து ஒரு செய்தியாக போகும். எனக்கு இது வேணும் நீங்க சொல்றது அங்க போகும். அப்போ பிரபஞ்சம் உங்களுக்கு அதை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கும். ஸோ இதை நீங்க ப்ராக்டிஸ் பண்ணீங்கன்னா எது வேணாலும் பிரபஞ்சத்துக்கிட்ட நம்ம கேட்கலாம். கேட்கறதுல நமக்கு தயக்கம் இருக்கக்கூடாது. கேட்கும் விதம், கேட்கும் அந்த தெளிவு, இது ரெண்டும் கரெக்டாக இருந்ததுன்னா நிறைய விஷயங்கள் நடக்கிறத நிச்சயமாக நம்ம Alpha சித்தர்கள் நிறைய பார்த்துருக்காங்க, நீங்களும் பார்க்க முடியும்.